ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் ப்ரிப்ரேஷனுக்கு போகலாம். ரெடி பண்ணலாம். செய்முறை ஆன் பண்ணிட்டேன். ஸ்லோவில் வச்சுக்கலாம். விளக்கெண்ணெயை ஊற்றிக்கலாம் முதல்ல. அடுத்தது நான் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் சொல்லியிருக்கேன். இதை ஒரு அந்த சின்ன பவுலில் ஒரு 50 கிராம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எல்லாமே சும்மா கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அது கொஞ்சம் ஸ்பீட் வச்சுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், மீதி தேங்காய் எண்ணெய் இருக்குது. ஓகேங்களா? பபுள்ஸ் வருது பாருங்கள். இது திப்பி திப்பியாக தான் இருக்கும். நம்ம இதை அப்படியே இதில் போடணும். நல்லா எல்லாமே இதில் வந்து எடுத்து போட்டுருங்க. கம்ப்ளீட்டாக போட்டுட்டாங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடாகிட்டு ஸ்லோலேயே வைங்க, ஏன்னா பொங்கும் ஆயிலு. இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் மறுபடியும் இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் இது நல்லா ட்ரை, கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை போன பிறகு இந்த தேங்காய் மீதி இருக்கிற தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணி அப்படியே ரெஸ்ட்டு கொடுங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ரெஸ்ட் இருந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி இது ஒரு பாட்டிலில் வச்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சு குளித்து பாருங்கள். அந்த முடியோடைய க்ரோத்தும் சரி, உங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த சூடு தன்மையும் சரி, கம்ப்ளீட்டாக நீங்கிடும். அந்த முடி ஷைனிங்காக இருக்கும். மெயினாக உங்களுக்கு அது தெரியும் அதோடைய ஃபினிஷிங். பாருங்கள், இதை நான் கலரிட்டு நல்லா லாஸ்ட்டு ஃபைனல் டச் எப்படின்னு காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லாங் வீடியோ எடுத்தால் டைம் ஆகுது இல்லையா? பார்ப்போம்.